ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நினைக்கின்ற ஒரு உறவை பற்றிய ஒரு உண்மையை இன்று உன் varahi அம்மா சொல்ல வந்துள்ளேன். நீ உயிராக நினைக்கும் உறவை பற்றி எல்லா விஷயங்களும், அதாவது நீ உயிராக நினைக்கும் உறவை பற்றி எல்லா விஷயங்களும் எனக்கே தெரியுமே அம்மா. உனக்கு அப்படி எனக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படி உனக்கு தெரிந்துவிடப் போகிறது? நீ அப்படி எனக்கு என்ன சொல்லிவிடப் போகின்றாய் என்ற ஆர்வத்தில்தான் நானும் இப்பொழுது வந்துள்ளேன். உயிரான உறவு என்றால் எங்களுக்குள் எந்தவித ஒளிவு மறைவும் இல்லை என்று நான் நம்புகின்றேன். அந்த நம்பிக்கையில்தான் நீ இப்பொழுது சொல்ல வருவது எனக்கு தெரிந்த விஷயமாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு 100க்கு 100% தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய் உனக்கு எல்லாம் தெரியும் என்று. ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் நீ அறிந்திருக்கவில்லை. நீ எதை பற்றி தெரிந்திருந்தாலும் தெரியாவிட்டாலும் எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவள் உன் தாயானவள் நான் அல்லவா? எனக்கு தெரிந்த ஒரு விஷயம் உடனே அது உனக்கு தெரியவில்லை என்றால் உனக்கு அதனை சொல்லிவிட வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது அல்லவா? அதனால்தான் இன்று உனக்கு அத்தனை தெரிவிக்க வேண்டும் என்று நான் வந்துள்ளேன். இப்பொழுது சற்று பதற்றம் வந்துவிட்டது. ஏதோ நமக்கு தெரியாத விஷயம் நம் உறவை பற்றி என்று நம் varahi அம்மா சொல்லிவிட்டார்களே, நமக்கு ஏதேனும் மனதிற்கு வேதனைப்படுகின்ற வகையில் ஏதோ விஷயத்தை தாயானவள் சொல்லிவிட்டாள், நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாதே. ஏனென்றால் இது அல்லவா நம்முடைய வாழ்க்கை. இதில் பிரச்சனைகள் இருந்தால் நம்மால் இதை விட்டு வேறு எங்கும் செல்ல முடியாதே என்று என் குழந்தை நினைக்கின்றாய். நீ பதற்றப்படுகின்ற அளவிற்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. உன் varahi அம்மா உனக்கு ஒரு உண்மையைத்தான் சொல்ல வந்துள்ளேன். அந்த உண்மை என்னவென்று தெரிந்த பிறகு இதை நீ பயன்பட வேண்டிய விஷயமா அல்லது நீ சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா என்று சிந்தித்துக்கொள். உன்னுடைய துணையானது நீ யார் மீது உயிரை வைத்திருக்கின்றாயோ அவர்களானவர்கள் உன்னை பற்றி சில விஷயங்களை என் முன்னால் வந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் எப்படி என்னிடத்தில் வேண்டுதல்கள் வைக்கும்போது அவர்களை பற்றி வேண்டு கொள்கின்றாயோ அதுபோலத்தான் அவர்களும் என்னிடத்தில் வந்து சில விஷயங்களை சொல்லி வேண்டிக் கொள்கின்றார்கள். அவர்கள் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பு உன்னை விட மிக பெரியது என்பதனை நான் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். உயிரான உறவு என்று சொல்லும் போதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா?
தாயானவள் அவர்கள் உன்னை பற்றி என்ன நினைத்தார்கள் என்பதனை புரிந்து கொண்டு வந்திருக்கின்றாள் என்று உயிரான உறவு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களின் நினைவுகள் என்ன தெரியுமா? நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் முழுமையாக கொடுக்க வேண்டும். எது கேட்டாலும் இல்லை என்று ஒரு பொழுதும் சொல்லிவிடக்கூடாது. அது போன்ற ஒரு சூழ்நிலையை எனக்கு எப்பொழுது கொடுத்து விடாதே அம்மா என்று என்னிடத்தில் கேட்டார்கள். அது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் உன்னை பற்றிய எண்ணங்களை அவர்கள் மனதில் இருந்து கொண்டிருக்கிறது. உனக்கு உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும். தன்னை நம்பி வந்தவனால் அவர்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இருக்கக்கூடாது. ஒரு நாளும் நான் அந்த பழி சொல்லுக்கு ஆளாகிவிடக்கூடாது. எதற்காக இவரை நாம் உயிராக நினைத்தோம் என்று ஒரு நாளும் நினைத்துவிடக்கூடாது என்று அவர் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவருடைய வருத்தத்திலும் வேதனையிலும் நியாயம் இருக்கிறது. காரணம், அவர்களுடைய சூழ்நிலை தற்சமயம் சரியில்லாதது போல இருக்கிறது. பொருளாதாரத்தில் சற்று பின்தங்கி இருப்பதனால் உன்னை அவர்களால் திருப்தி படுத்த முடியாதோ என்று நினைக்கின்றார்கள். உன்னை நல்லபடியாக வசதியாக வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் மனம் முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நாம் பொருளாதார சிக்கலில் நாம் அவர்களை வாழ்க்கைக்கு கொண்டு வந்து விட்டால் நாம் அவர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம் வந்து விடுமே என்று நினைக்கின்றார்கள். அதனாலே இப்பொழுது எந்த முடிவுகளும் தெளிவாக எடுத்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னிடத்தில் சிறிது இடைவேளியை பின்பற்றி வருகிறார்கள். ஏனென்றால் அதிகபட்சமாக நெருங்கும் போது நீ உன்னுடைய உடனடியாக ஏதேனும் முடிவை எடுக்கச் சொல்லி விடுவாயோ என்ற பயம் அவர்களுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அம்மா சொல்ல வருவது என்னவென்று உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் நினைத்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஆனால் என் குழந்தை, நீ மிகவும் புத்திசாலியான குழந்தை அல்லவா? அவர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் உணர்ந்துதான் இருக்கிறாய் என்பதை அவர்கள் இன்னும் சரியாக உணரவில்லை. அதற்கு காரணம், சில நேரங்களில் நீ நடந்து கொண்ட விதம் அவர்களுக்கு பொருளாதாரத்தை சார்ந்து மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் நீ அப்படி அல்ல. தேவை என்ன இருக்கிறதோ அதை பொறுத்து வாழ்க்கை நடத்த முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட குழந்தை என்பதை அவர்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆடம்பரமான செலவுகளோ ஆடம்பரமான வாழ்க்கையோ ஒரு பொழுதும் நீ ஆசைப்படவில்லை என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆடம்பரமாக வாழ ஆசைப்படுகிறாய் என்று வேதனைப்படவில்லை. அதை செய்யக்கூடிய திறமை தனக்கு இருக்க வேண்டும் என்று தான் நினைத்து கொண்டிருக்கின்றார்களே ஒழிய அவர்கள் மனதில் உன்னை பற்றிய எந்த விதமான தவறான எண்ணங்களும் இல்லை. நீ ஆசைப்பட்டாலும் அது தவறு இல்லை என்று தான் அவர்கள் நினைக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பு அத்தனை பெரியதல்லவா? உயிரையே வைத்திருக்கின்றார் என்றால் உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு துணிந்து நிற்பார்கள் அல்லவா? இது போன்ற குணங்களை கொண்ட ஒரு வாழ்க்கை துணை, உயிராக நினைக்கின்ற துணை கிடைப்பது என்பது மிகவும் பெரிதான விஷயம். அது உனக்கு இன்று கிடைத்திருக்கிறது என்றால் அதை நீ சரியாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உன் மீது இருக்கின்ற அன்பு ஒரு சிறு துளி அளவு கூட கள்ளம் கபடம் கூட இல்லாத அன்பு. அதை சந்தேகப்படுவதற்கு எந்த விதமான காரணமும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுத்த பல நல்ல விஷயங்களும் இது முக்கியமான முதன்மையான விஷயங்கள் என்று நீ புரிந்து கொண்டாலே போதும். தனக்கென்று அங்கே உண்மையான அன்பு கிடைக்காமல் எத்தனையோ பேர் அங்கு தவித்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் குழந்தை உனக்கு கிடைத்திருக்கின்றது அன்பு எந்நேரமும் உன்னை பற்றி நினைக்கின்ற அன்பாக அல்லவா இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் உன்னுடைய ஆசைகளை பற்றியும் உன்னுடைய கனவுகளை பற்றியும் அங்கே அதிகமாக சிந்திக்கின்ற அன்பாக அல்லவா இருக்கின்றது. இதுபோல அன்பு எல்லோருக்கும் கிடைத்து விடாது. உனக்கு இந்த varahi அம்மாவின் ஆசீர்வாதத்தோடு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நீ பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுக்க நினைப்பது எல்லாமே இனி இந்த வாழ்க்கை அழகாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் சார்ந்தது தானே. அதுவும் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் இனிமேல் இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவைப்பட போகிறது? தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் உண்மையான துணையையும் நீ பெற்றிருக்கின்றாய். அப்படி என்றால் இனி நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த உறவுகளை நீ பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். உன்னை பற்றி அவர்களுடைய எண்ணங்கள் தவறானது என்பதை நீ நிரூபித்து காட்ட வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னால் வாழ முடியும், எந்த ஒரு கஷ்டத்திலும் கை கொடுக்க முடியும், என்னால் ஒரு கஷ்டங்களும் கை கொடுக்க முடியும், என்னால் எந்த கஷ்டமும் ஒரு பொழுதும் வந்துவிடாது என்பது போல உன்னுடைய நடவடிக்கைகளை அவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டும். நாளை என்பது வாழ்க்கையில் ஏன் வருகிறது என்று சிந்திக்காமல் நாளை என்பதும் வர வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். சந்தோஷமான வாழ்க்கை என்னாலும் சந்தோஷமாக அனுபவிக்க நீ காத்திருக்க வேண்டும். உனக்கானது நான் சரியாக தேர்ந்தெடுத்து உன் கைகளில் நான் கொடுத்து விட்டேன். இனி அதனை பாதுகாப்பதும் அதனை விட்டு விடுவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது.
அவர்கள் மனதில் இருக்கின்ற உண்மை உன் மீது கொண்டிருக்கின்ற உச்சபட்ச அன்பினை அல்லவா வெளிக்காட்டுகின்றது. இந்த அன்பினை நீ இழந்துவிடக் கூடாது என்பதை உன்னிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய ஆசைகளை நான் நிறைவேற்றுகின்றேன். கவலைப்படாமல் அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உன்னுடைய பொறுமைக்கு நிச்சயம் உனக்கு பலன் கொடுக்கும்படியாக நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இனி ஒவ்வொன்றாக நடந்தேறிக்கொண்டே இருக்கும் என்பதை மனதார உனக்கு நான் ஆசீர்வதிக்கின்றேன். எதை பற்றியும் நினைக்காமல் கவலைப்படாமல் தைரியமாக தைரியமாக சந்தோஷமாக இரு. எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.